சாலை விபத்துகளில் சிக்கி படுகாயம், எலும்பு முறிவு அடையும் நபர்களின் உயிருடன் விளையாடும் அரசு தலைமை மருத்துவர். தஞ்சாவூர் புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில துணை செயலாளருமான ஆதியில அறுவுடை நம்பி பேசியதாவது.
என் பேர் ஆதி இலாருடைய நம்பி, புரட்சி பாரதம் கட்சியோட மாநில துணைச் செயலாளரும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிறேன். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் விபத்துகள் ஏற்பட்டோ காயங்கள் ஏற்பட்டோ அவசர சிகிச்சை பிரிவுக்கு வரவங்களுக்கு அவங்களுக்கு அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஆர்த்தோ பிரிவுக்கு அவங்க எலும்பு முறிவு ஏற்பட்டு அவங்க ஆர்த்தோ பிரிவுக்கு போன பிறகு அவங்களுக்கு வந்து இவங்க வந்து விபத்துக்கு ஏற்பட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு ஏதாவது காப்பீடு இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. காப்பீடு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வேலை பார்க்க மருத்துவராக வேலை பார்க்குறவங்க தன்னோட தனியார் மருத்துவமனையில் அழைச்சி கொண்டு வச்சு அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. இங்கே வந்து ம தலைமை மருத்துவராக இருக்கிற ஆர்த்தோவோட தலைமை மருத்துவராக இருக்கிற திருமலை பாண்டியன் வந்து இதையே தொடர்ச்சியாக அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வேலை பார்க்குற கல்பனா மருத்துவமனையும் சுகஜீவன் மருத்துவமனையிலையும் இங்கே இருக்கிற விபத்து ஏற்பட்டு அறுவை சிகிச்சைக்கு இருக்கவங்களை அழைச்சிட்டு போய் வச்சு அவர் வந்து தன்னோட வழக்கறிஞர்களை வச்சுக்கிட்டு ஐம்பதாயிரம்னா அதை வந்து மூணு லட்சம்னு சொல்லி பணம் வசூல் பண்ணி எடுத்துக்கிறாரு. சும்மா வந்து வேறு யாருக்கும் வந்து பணம் செலவு பண்ண முடியாதவங்களுக்கு, காப்பீடு அட்டை இல்லாதவங்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த பத்தாம் நம்பர் வார்டுலேயே வச்சுருந்து அவங்கள வந்து வாழ்வியல் முடமாகவே ஆக்கிடுறாரு. நாற்பது நாள் ஆனாலும் சரி, ஐம்பது நாள் ஆனாலும் சரி, அவங்களுக்கு வந்து இவங்க எந்தவித அறுவை சிகிச்சையும் பண்ணுறதில்ல. இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து தன்னோட மருத்துவமனையில் கொண்டு போய் அறுவை சிகிச்சை பண்ணுறதுல தான் இவர் எப்போதுமே தெளிவாக இருக்கிறாரு. திருமலை பாண்டியன் தான் இந்த மருத்துவ மருத்துவமனையோட ஆர்த்தோ பிரிவோட தலைமை நிலைய மருத்துவர். அவரை கண்டித்து வர இருபத்தி ஏழாம் தேதியோட ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. ஆனாலும் அவர் இன்னமும் அதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ நான் ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு கூட ஒருத்தவங்களை கொண்டு போய் வச்சு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் கடத்தி கொண்டு போய் வச்சு தன்னோட மருத்துவமனை சுகஜீவனில் வச்சு அவர் வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காரு.